பிரபல திரைப்பட சண்டை பயிற்சியாளர் jolly bastin மாரடைப்பு காரணமாக காலமானது திரையுலகில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கன்னட சினிமாவில் பிரபல சண்டை பயிற்சியாளராக கொடிகட்டி பறந்தவர் jolly bastin. கேரளாவில் பிறந்த இவர் 900க்கும் மேற்பட்ட தென்னிந்திய படங்களில் பணியாற்றியிருக்கிறார். பைக் மெக்கானிக்காக தனது பயணத்தை ஆரம்பித்த இவருக்கு ஹெவி பைக்கில் ஸ்டண்ட் செய்வது விருப்பமான ஒன்றாக இருந்துள்ளது. இதனால் தனது 17வது வயதில் பிரேமலோகா என்ற படத்தில் சண்டை பயிற்சியாளராக அறிமுகமானார். அதன் பிறகு சிறு ஆக்ஷன் காட்சிகளை செய்து கொண்டிருந்தவருக்கு நடிகர் ரவிச்சந்திரனின் காட்ஃபாதர் படம் மிகப்பெரிய திருப்புமுனையாக அமைந்தது. அதன் பிறகு தென்னிந்திய படங்கள் மட்டுமல்லாது பாலிவுட்டிலும் தடம் பதித்தார். தற்போது வரை அவர் 300க்கும் மேற்பட்ட படங்களில் அதிக அளவிலான ரிஸ்க் ஸ்டண்ட் காட்சிகளை அமைத்துள்ளார். ஸ்டண்ட் மாஸ்டராக மட்டுமல்லாது நினைவாகி கதிர்வே படம் மூலமாக jolly bastin இயக்குநராகவும் அவதாரம் எடுத்தார். அது மட்டுமல்லாது அவருக்கு பாடகர் என்ற இன்னொரு முகமும் உண்டு. கன்னட திரைத்துறையில் முக்கிய நபராக திகழ்ந்த jolly bastin பெங்களூருவில் உள்ள தனது இல்லத்தில் இருந்தபோது திடீரென ஏற்பட்ட மாரடைப்பால் காலமானார். அவரது மறைவுக்கு பலரும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.